வணக்கம் நண்பர்களே. பலவித முதலீடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு வீடியோல ஐபிஓனா என்ன, எம்கியூர் ஃபார்மா அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். ஸ்டாக் மார்க்கெட் சார்ந்த எல்லா விதமான முதலீடுகளுமே ஆபத்து நிறைந்தது தான். அது வந்து டே செக்யூர்டு அப்படிங்கிறது கிடையாது. அந்த மாதிரி செக்யூர்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா குறைந்த காலத்துல செய்யறதுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்லயோ இல்லை கம்பெனியில கூட போடலாம். அதே லாங் டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்னு, அது என்ன அப்படின்னாக்க குழந்தைகள், அதாவது பெண் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், பெண் குழந்தைகளை படிக்க வையுங்கள் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ரொம்ப நாளா ஆரம்பிச்சது. இந்த இப்ப இருக்கிற அரசு வந்ததுக்கு அப்புறமா அதை ஆரம்பிச்சாங்க. அதனுடைய ஒரு அங்கமா ஒரு தொடர்ச்சியா sukanya samriddhi yojana செல்வமகள் திட்டம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. செல்வமகள் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலான் இருக்கு, உங்ககிட்ட ஷேர் பண்ணலான். இந்த செல்வமகள் திட்டம் வந்து உண்மையிலே ஒரு மத்திய அரசால ஆரம்பிக்கப்பட்ட மிக மிக அருமையான திட்டம் இது. இது வந்து ஒரு இருபத்தி ஒரு வருஷத்துக்கு இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செஞ்சு பணம் சேமிச்சு சேமிச்சு வந்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அது மெச்சூரிட்டி, அதாவது முதிர்வு அடையும் போது ஒரு மிகப்பெரிய தொகை உங்களை அறியாமையே, உங்களுக்கு நீங்க நினைச்சே பார்க்க முடியாம உங்களை அறியாமையே அது வந்து அந்த அந்த அக்கௌண்ட்ல சேர்ந்து உங்களுடைய பெண்ணுக்கு மிகப்பெரிய ஃபைனான்சியல் செக்யூரிட்டி அப்படின்னு வாங்கல, ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ், ஃபைனான்சியல் செக்யூரிட்டி அப்படின்னு அது கிடைக்கிறதுக்கான ஆதாரமா இந்த ஸ்கீம் இருக்கு, இந்த செல்வமகள் திட்டம். இது யார் ஆரம்பிக்கலாம்னா மன்னிச்சுக்கோங்க, ஒன்லி ஃபார் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கு இது இல்லை. பெண் குழந்தைகளும் வந்து ஒன்னாவது வயசுலயே கூட நீங்க ஆரம்பிக்கலாம். கார்டியன்ஸ், அதாவது பேரண்ட்ஸ் போடலாம், இல்ல வேற யாராவது கார்டியன்ஸ், தாத்தா பாட்டி சித்தப்பா மாமா, அவங்க யாராவது கார்டியன்ஸா யார் இருக்காங்களோ அவங்க வந்து அந்த பெண் குழந்தை மேல ஆரம்பிக்கலாம். ஒரு வயசுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆனா பத்து வயசு முடியறதுக்கு முன்னாடியே இந்த அக்கௌண்ட்டை நீங்க ஆரம்பிக்கணும். பத்து வயசு முடிஞ்சிருச்சுன்னா நீங்க அதுல சேர முடியாது, இந்த ஸ்கீம்ல சேர முடியாது. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபா வருஷத்துக்கு கட்டலாம். அதிகபட்சமா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டலாம். மாசம் மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாயா கட்டலாம், ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாயா கட்டலாம், இல்ல குவார்டர்லியா கட்டலாம், இல்ல ஒரே இதுல ஷார்ட் ஒன் ஷார்ட் அப்படி பேமெண்ட்டுங்கிற மாதிரி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரே செக் இந்தாங்க ஸ்கீம்ல போட்டாச்சு வருஷம் வருஷம் அப்படின்னு அந்த மாதிரியும் கட்டலாம். ஸோ வரம்புகள் என்னங்கிறத, ஏஜ் என்ன வரம்பு, பணம் எவ்வளவு முதலீடு செய்யலாங்கிற வரம்பு பார்த்தோம். அடுத்ததாக கால வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது இதுல நீங்க கட்டக்கூடிய வருடங்கள் வந்து எந்த வயசுல ஆரம்பிச்சாலும் சரி, ஒன்பது வயசுல ஆரம்பிச்சாலும் சரி, மொத்த கால வரம்பு இருபத்தி ஒரு வருடங்கள். அல்லது பதினெட்டு வயது முடிந்து திருமணமானதுக்கு அப்புறமா, திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்கீம் க்ளோஸ் முடிச்சிருவாங்க, நிறுத்திடுவாங்க. அதோட நீங்க க்ளோஸ் பண்ணிடணும் அந்த அக்கௌண்ட். அதுக்கப்புறமா ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னா ஆரம்பிக்க முடியாது, அவ்வளவுதான். ஏன்னா ஏஜ் பார் ஆயிடும். பத்து வயசுக்குள்ளதான் ஆரம்பிக்க முடியும். ஒரு வீட்டுல வந்து எத்தனை பெண்களுக்கு ஆரம்பிக்கலாம்னா ரெண்டு பெண்கள் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இதை ஆரம்பிக்கும். மூணு பெண்கள் குழந்தைகளுக்குன்னா மூணாவது குழந்தைகளுக்கு, இந்த மூணு குழந்தைகள யாராவது ரெண்டு குழந்தைகளுக்கு நீங்க இந்த ஸ்கீம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி முதலீடு செய்யலாம், ஆரம்பிக்கலாம், செய்யலாம். சரி, இப்ப வந்து உதாரணமா ஒன்னாவது வயசுலயே நாங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் அது மெச்சூரிட்டி, முதிர்வு அடையறதுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆயிடும். எவ்வளவு வருஷம் நம்ம வந்து பணம் கட்டணும் அப்படின்னா பதினஞ்சு வருஷம் கட்டினா போதும். பதினாறாவது வருஷத்துல இருந்து நீங்க பணம் கட்ட தேவையில்லை. பதினஞ்சு வருஷம் பணம் கட்டணும், ஆனா இருபத்தி ஒரு வருஷம். சரி சார், இதுக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பதினாறாவது வருஷத்துல இருந்து இருபத்தி ஒன்னாவது வருஷத்துக்கு வரைக்கும் வட்டி கிடைக்குமா? கிடைக்கும். இந்த வட்டி விகிதம் எப்படி அப்படின்னா ஒவ்வொரு காலாண்டுக்கும் இந்த வட்டி விகிதம் வந்து ஒரு மீட்டிங் போட்டு குழு வச்சிருக்காங்க, அது மீட்டிங் போடுவாங்க. அவங்க வந்து இன்ஃபிளேஷன் அது இது எல்லாத்தையும் பார்த்து ஓகே இவ்வளவு இன்ட்ரெஸ்ட். இப்ப இருக்கிறதுலயே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல பல ஸ்கீம் இருக்கு. கிசான் விகாஸ் பத்ரா இருக்கு, நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் இருக்கு, பிபிஎஃப்னு ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி பல இது இருக்கு. அதுல இருக்கும்போது இதுதான் மிக மிக அதிக அளவில் வட்டி தரக்கூடிய ஸ்கீம். இது இன்னைக்கு ஆஸ் ஆன் டுடே, இன்னைய தேதியில எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் வருடத்திற்கான வட்டி கொடுக்குறாங்க. சார், நான் மாசம் மாசம் அந்த ஸ்கீம்ல பணம் போடுறேன்னு முதலீடு செய்யறேன்னு அப்படின்னா மாசம் மாசம் வட்டி உண்டு. பத்து தேதிக்கு முன்னாடி, இப்ப அது கூட எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அத மாசம் மாசம் வட்டி உண்டு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அந்த வட்டியை ஏற்கனவே நீங்க போட்ட முதலோட சேர்த்து அடுத்த வருஷம் ஆரம்பத்துல அது பிரின்சிபலா வச்சு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட்ல கொடுப்பாங்க. இதுக்கு வந்து காம்பவுண்டிங் அப்படின்னு பேரு. காம்பவுண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு வரும். நீங்க ஏற்கனவே சம்பாதிச்ச வட்டி அடுத்த வருஷத்துக்கு அந்த வட்டிக்கும் வட்டி போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது. பதினெட்டு வயசுக்கு மேலதான் கல்யாணம் பண்ண முடியும். அந்த மாதிரி கல்யாணம் ஆயிட்டு அந்த ஸ்கீமை நிறுத்திடணும். இரண்டாவது முறையா வச்சுக்கலாமா? ஒரே குழந்தை, பெண் குழந்தை பேர்ல ரெண்டு அக்கௌண்ட் வைக்கலாமா? இல்ல, அது இர்ரெகுலர், அது சரி கிடையாது, சட்டத்துக்கு புறம்பானது. அது ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் தான் அலவுடு, அதுவும் ஒரு வீட்டுல ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தான் அலவுடு. உடனே விதண்டாவாதமா கேள்விலாம் கேட்குங்க, சார் எங்க வீட்டுல நாலு பொண்ணு இருக்கு, ரெண்டு பொண்ணு நாங்க வேற யாருக்காவது அடாப்ட் பண்ணிட்டு அவங்கள கார்டியனா போட்டா அதெல்லாம் வந்து ஏதாவது லாயரை வச்சுதான் கேட்கணும். அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்க கிட்ட தான் போகணும். அது எல்லாம் செய்யலாம். ஏன்னா எப்பவுமே லா ரூல்ஸ் அப்படின்னு வந்ததுன்னா அதை பிரேக் பண்ணி அதை உடச்சி எரிஞ்சு வேற வழி கண்டுபிடிக்கணும்னு சில பேர் இருப்பாங்க. அது எப்படிங்கிறது தெரியாதுங்க. இது வந்து இந்த ஸ்கீம்ல இருக்கிறது. இதுல இந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க இன்கம் டாக்ஸ்ல பெனிஃபிட் வாங்கிக்கலாம். செக்ஷன் எயிட்டி சி அப்படின்னு இருக்கு. அதுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு அலௌடு. எந்த வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இதுல இருக்கலாம், எல்ஐசி இல்ல ஹவுசிங் லோன் ரீபேமெண்ட், பிரின்சிபல், அதெல்லாத்தையும் எல்லாமே அந்த செக்ஷன் எயிட்டி சில வரும். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்க வந்து செக்ஷன் எயிட்டில வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஷன் வாங்கிக்கலாம். மொத்த வருமானத்துல இருந்து அது கழிக்கப்பட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு டாக்ஸ் வரும். அந்த பெனிஃபிட் இதுல இருக்கு. இதை தவிர இன்னொரு பெனிஃபிட் என்ன இருக்கு அப்படின்னாக்கா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு எப்படி வந்து காம்பவுண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நியூமரிக்கல் எக்ஸாம்பிள் அப்படின்னு எடுத்துக்கலாம்னாக்கா, ஒரு வருஷத்துக்கு மாசா மாசம் நீங்க ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்க, மாசா மாசம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. அப்ப வந்து பதினஞ்சு வருஷம் நீங்க கட்டணும். ஆனா ஆறு வருஷம் வந்து இதுவா இருக்கும். இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க கட்டிருக்கிற முதலீடு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். அது முடிஞ்சு மெச்சூரிட்டி அமௌண்ட் இருபத்தோரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வட்டியோட சேர்ந்து எவ்வளவு வரும் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நீங்க முதலீடு செய்யறீங்க, அதுக்கு உங்களுக்கு மொத்த பணமா எவ்வளவு வரப்போகுது அப்படின்னாக்க ஐந்து லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் டோட்டலா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆயிரம் ரூபாங்கிறது அப்படியே பத்தாயிரம் வச்சுங்களேன், அஞ்சு லட்சங்கிறது ஐம்பத்தி ஒரு லட்சம் ஆகும். அதே ஒரு அந்த மாதிரி தான் அது உங்களுக்கு வந்து இது ஓகே. பத்தாயிரம் ரூபாய் மாசம் கட்டுனீங்கன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட், இல்ல ஒன்றரை லட்சமா கட்டுனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அப்படியே அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். அது இது நிறைய கால்குலேஷன்லாம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இதை எடுத்தீங்கன்னா இப்ப இதுல வந்து என்ன அப்படின்னா வட்டியா மட்டும் உங்களுக்கு எவ்வளவு வரப்போகுது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் போக மிச்சம் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வட்டி வருதுல்ல, அந்த வட்டிக்கும் டாக்ஸ் கிடையாது. இதே நீங்க பிக்சட் டெபாசிட்ல பேங்க்ல வச்சீங்கன்னா வாங்குற வட்டிக்கு டாக்ஸ் உண்டு. ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எக்ஸாம்ஷன் இருக்கு, மற்றபடி டாக்ஸ் உண்டு. இதுல வந்து அப்படி கிடையாது, லிமிட்டே கிடையாது. இங்க எவ்வளவு வட்டி அந்த இருபத்தோரு வருஷம் கழிச்சு வாங்கினாலும் அதுக்கு உங்களுக்கு டாக்ஸ் கிடையாது. பிரின்சிபலுக்கு கடைசியில முதல்ல வந்து நீங்க பிரின்சிபல் நீங்க போடும்போது முதலீடு ஆரம்ப முதலீடுக்கு செய்யும் போது டாக்ஸ்ல வந்து எக்ஸம்ஷன் வாங்குறீங்க. கடைசியில அந்த முதலீட்டை திருப்பி உங்க கையில வருது இல்லையா, அப்பவும் அந்த முதலீட்டுக்கு டாக்ஸ் கிடையாது. சார் முன்னாடியே டாக்ஸ் என்ஜாய் பண்ணுங்க, அதனால இப்ப டாக்ஸ் பண்ணுவாங்களா? கிடையாது. அதனால இந்த ஸ்கீமை வந்து ட்ரிபிள் இ ஸ்கீம் அப்படின்னா இஇஇ, எக்ஸம்ட் எக்ஸம்ட் எக்ஸம்ட். முதலீடு செய்யும் போது டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்குது, வட்டி கடைசியில மெச்சூர் ஆகி வரும்போது டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்குது, செஞ்ச முதலீட்டை முதிர்வு அடைந்து திருப்பி வாங்கும் போதும் டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்குது. இது ஒரு ஸ்கீம் ட்ரிபிள் இல வருது, மிக நல்ல ஸ்கீம். அதுவும் மிக மிக அதிக அளவுல வட்டி கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்கீம் இது ஒண்ணுதான். இதுல ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு அக்கௌண்ட் தான் ஓபன் முடியும். ஒரு தரம் அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா பதினோரு வயசு ஆனா கூட நீங்க இந்த அக்கௌண்ட்டை திருப்பி ஓபன் பண்ண முடியாது, ரெண்டாவது தரம் பண்ண முடியாது. இதே மாதிரி எக்ஸம்ட் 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 ட்ரிபிள் இல இன்னொரு ஒரு ஸ்கீம் இருக்கு. இதுவும் மத்திய அரசால மக்களுக்கு வழங்கப்படுகிற ஸ்கீம் தான். அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.